வணக்கம் நண்பர்களே, இது ஒரு முக்கியமான காணொளி. என்னவென்றால், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் என்பது தமிழில் ஒரு பழமொழி. அதிலே ஒரு காலத்திலே பாகிஸ்தான் வினையை விதைத்து விட்டது. இப்பொழுது அந்த வினைக்குரிய பரிசை கொடுத்து கொண்டு இருக்கின்றது என்பதுதான் இக்காணொளி. ஆம் நண்பர்களே, பாகிஸ்தான் இராணுவ தளத்தை ஒரே நாளில் கைப்பற்றிய ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள். ஆம், பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வருகிறது. இந்த நிலையில் ஹைபர் பக்துன்பாவின் பஜூர் மாவட்டத்தில் உள்ள சலர்சாய் பகுதியில் இருக்கும் பாகிஸ்தான் இராணுவ தளத்தை தாலிபான்கள் கைப்பற்றியுள்ளதாக அறிவித்துள்ளனர். தெஹ்ரிக் இ தலிபான் பாகிஸ்தான் TTP என்ற படையினரை மூலம் பாகிஸ்தானின் இந்த இராணுவ தளம் கைப்பற்றப்பட்டுள்ளது. டிசம்பர் 30, 2024 அன்று காலை பாகிஸ்தானின் இராணுவ தளத்தை கைப்பற்றியதாக TTP கூறியுள்ளது. இந்த பகுதியில் பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினரை குறிவைத்து தாலிபான் படையினர் களமிறக்கப்பட்டதாகவும் அந்த தாக்குதலில் தாலிபான்கள் வென்றதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாகிஸ்தான் தாலிபான்கள் இராணுவ தளத்தை ஆக்கிரமித்துள்ளனர். வீடியோவும் சமூக வலைதளத்தில் பரவி வருகின்றது. இந்த இராணுவ தளம் சிறிது காலத்திற்கு முன்பு செயல்பட்டதாகவும் இங்கு இராணுவ வீரர்கள் யாரும் நிறுத்தப்படவில்லை என்றும் பாகிஸ்தான் இராணுவம் கூறி வருகிறது. ஆனால் அங்கே பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் தாலிபான்களிடம் சரணடையும் வீடியோக்கள் இணையதளத்தில் ட்ரெண்டாகி வருகின்றன. தாலிபான்களின் இந்த வெற்றி காரணமாக ஆப்கானிஸ்தான் எல்லையில் உள்ள பல்வேறு இராணுவ தளங்களை பாகிஸ்தான் காலி செய்து வருகின்றது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் சண்டை. ஆப்கானிஸ்தானில் உள்ள போலவே பாகிஸ்தானிலும் தாலிபான் அமைப்பு படை உள்ளது. இந்த தாலிபான் அமைப்பினர் ரகசிய தங்குமிடங்கள், தளவாடங்கள் ஆகியவை ஆப்கானிஸ்தானத்தில் உள்ளது. தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான், அதாவது TTP என்ற பாகிஸ்தானின் தாலிபான்கள் அழைக்கப்படுகிறது. இவர்கள் ஆப்கானிஸ்தானில் தங்கி பாகிஸ்தான் மீது அவ்வப்பொழுது தாக்குதல் நடத்துவது வழக்கம். ஆப்கானிஸ்தானில் உள்ள சில பயங்கரவாத அமைப்புகளுக்கும் இவர்களுக்கும் ஆகாது. அதுபோலவே பாகிஸ்தான் இராணுவத்தினருக்கும் இவர்களுக்கும் ஆகாது, மோதல் போக்கு உள்ளது. பாகிஸ்தானில் தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான் அமைப்பு தாக்குதல் நடத்துவதாக அவ்வப்போது புகார்கள் வைக்கப்பட்டு வருகின்றன. இப்படிப்பட்ட நிலையில்தான் தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான் அமைப்பு மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியுள்ளது. தாலிபான்கள் யார்? தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான், அதாவது TTP 2007இல் உருவாக்கப்பட்டது. பல்வேறு கடுமையான சன்னி இஸ்லாமிய குழுக்களின் அமைப்பாக இது உருவாக்கப்பட்டு வந்தது. பாகிஸ்தானில் உள்ள தனித்தனியாக செயல்பட்டு வந்த போராளி குழுக்கள் மற்றும் பழங்குடி குழுக்கள் எல்லாம் இணைந்து இந்த அமைப்பை உருவாக்கியது. மறைந்த பைத்துல்லா மெஹ்மூத் தலைமையில் உருவாக்கப்பட்ட TTP Afghanistan Pakistan எல்லையில் தற்போது மிகப்பெரிய போராளி அமைப்பாக உள்ளது. TTPயில் 30,000 முதல் 35,000 உறுப்பினர்கள் உள்ளனர்.
ஐக்கிய நாடுகள் சபையின் கூற்றுப்படி பாகிஸ்தானில் தாலிபான் ஆட்சியை நிறுவ வேண்டும், தற்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை தூக்கி எறிந்து அந்த அமைப்பின் முக்கிய குறிக்கோளாக உள்ளது. அதற்காக பாகிஸ்தான் இராணுவத்தை நேரடியாக தாக்கியும் அரசியல்வாதிகளை கொன்றும் பாகிஸ்தானை சீர்குலைக்கும் பணியிலே டிடிபி அமைப்பினர் முக்கிய குறிக்கோளாக செயல்பட்டு வருகின்றனர். பல தற்கொலை குண்டு வெடிப்புகள் தாக்குதலையும் இந்த அமைப்பு நடத்தியுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் ஆப்கானிஸ்தான் உள்ள டிடிபி தாலிபான் பயங்கரங்கள் மையங்கள் மீது மற்றும் தளவாடங்கள் மீதும் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வந்தது. எனவே பாகிஸ்தான் உள்ளேயே அது தலிபான் ஆதரவு குழுக்களும் உள்ளன. கடந்த மார்ச் மாதம் ஏற்கனவே தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் மீண்டும் இப்போது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலால் இரண்டு நாடுகளுக்கும் இடையே போர்.